வெளியில துருத்திக்கிட்டே இருக்கு, வெளியில தள்ளுது. இது தப்பா சரியா பாத்தரலாமா? குழந்தைங்க எதுக்கு நாக்க துருத்துவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் 4-5 மாசம் வரைக்கும் தாய்ப்பால் குடிக்கணுங்கிறனால தாய்ப்பால் குடிக்கும் பொழுது தன்னுடைய நாக்கை வெளியில நீட்டி பிளஸ் மேல் தாடையும் சேர்ந்து மார்க்காம்ப கவ்வி பிடிப்பாங்க. ஸோ இதுக்காக தான் நாக்கை வெளியில துருத்துறாங்க, வெளியில தள்ளுறாங்க. இது தப்பே கிடையாது 6 மாசம் வரைக்கும். ஆனா 6 மாசத்துக்கு மேல இந்த பழக்கம் இருக்கக்கூடாது, இது மறைஞ்சிடணும். ஏன்னா அப்பதான் சாலிட் உணவு, திட ஆகாரம் கொடுக்க முடியும். சரி, 6 மாசத்துக்கு மேலையும் அந்த நாக்கை துருத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா சாப்பாடு ஒழுங்கா கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தாலும் குழந்தையால விழுங்குறதுல சிரமம் வரும். இது 1 வயசுக்கு மேல இருந்தா ஆக்சுவலி ஸ்பீச்லயே, பேச்சிலேயே கூட டிலே வரலாம். பல்லு வளரும் பொழுது அது கேப் விட்டு வளர்ற மாதிரி ஆயிரும். அது தவிர எச்சில் வடிகிறது, ட்ரூலிங் ஆஃப் சலைவாவும் பிரச்சனையா இருக்கும். ஸோ இது 6 மாசத்து வரைக்கும் கவலைப்பட வேணாம். 6 மாசத்துக்கு மேல இருந்ததுன்னா கரெக்ட் பண்றது நல்லது. எப்படி கரெக்ட் பண்ணலாம்னா, சாலிட் கொடுக்கும் பொழுது திட ஆகாரம் கொஞ்சம் செமி சாலிடா பியூரி ஃபார்ம்ல பண்ணி ஊட்டலாம், ஸ்லோவா ஃபீடு ஊட்டலாம். அப்புறம் அப்பப்ப லிப் க்ளோஸ் பண்றதுக்கு நம்ம குழந்தைக்கு ட்ரை பண்ணணும். 1 வயசுக்கு மேலேயும் நாக்கு அடிக்கடி துருத்திட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா குழந்தைங்க டாக்டரை பார்க்கணும். சரி, சாப்பாடு ஊட்டுறப்ப மட்டும் நாக்கு துருத்துறாங்களா, இல்ல எப்பயுமே நாக்கு வெளியிலேயே இருக்கு, பிராடா நாக்கு வெளியிலேயே இருந்துகிட்டு இருக்குன்னா தைராய்டு பிரச்சனை இருக்காங்கிறதையும் பார்த்துடணும்.